என் தங்கை களவ கஸ்தூரி மங்கை. அம்மா துளதமானி என் தங்கை களவ கஸ்தூரி மங்கை. அம்மா திரௌபதா மாதுவந்தினி. அம்மா துளதமானி என் தங்கை அம்மா களவ கஸ்தூரி மங்கை ரகுபாதா என்று பெயர்.
அம்மா.
அண்ணா தெரிந்ததா?
ஆஹா, தெரிஞ்சது எனக்கு எனக்கு மட்டும் தெரியும், மற்றவங்களுக்கு வெளிப்பட சொல்லு.
என்ன தெரிஞ்சு? அப்படியா?
ஆ ஆஹா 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 அப்படி பாஞ்சாலி ஆஹா அப்படின்னு சொல்லுவாங்க.
துளபமணி என் தங்கை களவ கஸ்தூரி மங்கை என் பெயர்தான் ரகுபாதா, பத்தினி பாஞ்சாலி ஏகசேனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, அப்படி பத்தினி பாஞ்சாலி இருந்துட்டாலும் தக்க பருவமானவரது என்னை மானத்தரித்து மன்னவர் எப்பேற்பட்டவர்.
ஆ இருந்துட்டாலும் ஆமா. யாரு?
அதுக்கு முன்பாக என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
எப்படிப்பட்டவர்? ஆஹா யாரு?
மொத்தம் சொல்றா சாமி.
யார் சொல்லுங்க
அந்த பாஞ்சாலன் தான் யாகத்தில யாகத்தில நான் பத்தினியா பெண் பிறந்த பெண் பிறந்த பாஞ்சாலன் ஏகத்திலே
அம்மா.
பாஞ்சாலன் ஏகத்திலே பத்தினியா பெண் தந்திருக்கிறேன்.
ஆஹா அப்படி நீங்கள் ஆஹா
என் தந்தையுடைய பெயரும் துருபதன் இருக்கக்கூடிய பாஞ்சால அரசன். என் தாயாரா கோகிலவதி.
பாஞ்சாலராஜன். ஆஹா
இருந்துட்டு என் விருந்தாத்தை சொல்லிக் கொண்டு போனால் காலம் தாமதம்.
ஆஹா ஆமா.
அதாவது என்னை மாலத்திருத்த மன்னவர் எப்பேற்பட்டவர்.
ஆஹா மன்னவர் எப்படிப்பட்டவர்?
நீங்களாம் கல்யாணம் பண்ண எத்தனை பத்திரிக்கை அடிப்பீங்க
நாங்க ஒரு ஒரு ஆயிரம் பத்திரிக்கை அடிக்குவோம்.
அண்ணா?
ஆ
ஏ வாடா வெளியே.
ஆ ஆ எப்படி நடந்துச்சு?
அப்படி என் திருமணம் எப்படி நடந்தது? தேசாதி தேசம் யாவற்றை பேர்களுக்கும் ஐம்பத்தாறு தேசத்துக்கும் என் தந்தையாகப்பட்ட துருபத மன்னன் அதாவது ஓலை எழுதினார்.
ஆஹா ஆஹா ஆஹா. ஓ, ஓலை எழுதினார்.
கேளுங்கள் ராஜாதிராஜர்களே, மன்னாதி மன்னர்களே, என் மகளாகப்பட்ட பாஞ்சாலிக்கு சுயவரம் வைத்திருக்கிறோம்.
ஆ ஆஹா. ஆமா ஆமா
இந்த சுயவரத்தில் கலந்து கொண்டு என் மகளை திருமணம் புரியலாம் என்று சொல்லி அதற்கு எத்தனையோ பேர்கள் வந்தார்கள்.
ஆமா. வந்தார்கள்.
யாரு?
யார் வந்தார்?
துரோணர் முதல் கிருபர் வரை, கிருபர் முதல் கர்ணன் வரை, துரியன் முதல் விகர்ணன் துர்ச்சோதன் வரை யாவற்றை பேர்கள் வந்தார்கள்.
ஆஹா ஆஹா. வரை வந்தார்கள்.
வந்து பார்த்தார்கள்.
ஆஹா. பார்த்தார்கள்.
வருகிற பொழுதுதான் ஒரு நிபந்தனை வைத்தார் என் அண்ணனாகப்பட்ட துஷ்டதீமன்.
ஆஹா. எப்படி? ஆஹா.
கேளுங்கள் மன்னாதி மன்னர்களே, ராஜாதிராஜர்களே, என் தங்கையாகப்பட்ட பாஞ்சாலியை மணக்க வேண்டும் என்று சொன்னான்.
ஆ ஆமா
இதோ உடன் பிறந்திருக்கிறதே, ஒரு வில் இருக்கிறது.
ஆமா. வில் இருக்கிறது.
இந்த வில்லை நாணி ஆற்றி யாரு மச்சக்குறியை பார்த்து மச்சத்தை அறுக்கிறார்களோ அவருக்கே பெண் என்று சொல்லி சொன்னார்கள்.
ஆஹா. பார்த்து அறுக்கிறார்களோ சொன்னார்கள்.
அதற்கு சில பேர் பயந்து ஓடிவிட்டார்கள், சில பேர் வளைத்து பார்த்தார்கள்.
ஆ ஓடிவிட்டார்கள். வளைத்து பார்த்தார்கள், முடியவில்லை.
யாராலும் வளைக்க முடியவில்லை. அப்படி வளைக்க முடியாதவில்லை.
ஆஹா ஆஹா.
வளையாத வில் வளைத்த வஞ்சியர் யார்?
யாரு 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 யாரு?
மணவாளர் யார்? அவரு அவரு அவருங்க.
டே அவர்ரா டே.
அப்படி யார் தெரியுமா சொல்றாங்க?
யாரு?
அவர்தான் அப்படி
அந்த வளைக்காத
அப்படி
அந்த பஞ்சியான அம்மா வளையிட்டார். ஆனாலும் அழகு மன்னன்
ஏம்மா
வளையாத வில் வளைத்து வஞ்சியே மாலையிட்டேன்.
மாலையிட்ட அழகு மன்னன்.
ஆனாலும் அழக வண்ணன் ஐவரில் நடுபிறந்த நடுநாயகன்.
ஓ, நடு நாயகன்.
டே அவர்ரா அர்ஜுனன்.
ஆ அப்படியா?
அப்படி அர்ஜுனன் ஆக வேண்டும்.
ஆ ஆ உனக்கு மாலையிட்டு இருந்தாலும் ஆ சரி.
அப்படி அர்ஜுனன் மாலையிட்டு இருந்தாலும், அப்படி ஒருவரை மாலை தரித்தாலும் ஐவருக்கு மாலை தரித்த அழியாத பத்தினி.
ஏன் மத்தாளா ஏப்பா கொள்ளக்காரற ஏப்பா இல்ல
ஏய், அஞ்சு பேருக்கு முந்தாணி விரித்த அழியாத பத்தினி நான்.
ஆ ஏம்மா அஞ்சு பேர்.
எனக்கு அஞ்சு பேர் கணவர். ஆமா. ஏ
ஏமா இந்த காலத்துல ஒருத்தனை கட்டிக்கிட்டு அழியாத பத்தினியா வாழ முடியல.
ஏ ஏ
நீ எப்படி அஞ்சு பேர்த்து கட்டி எப்படி அழியாத பத்தினின்னு சொல்ற?
சொல்லித்தாகணுமா?
சொல்லியாத்தான் ஆகணும்.
என்னப்பா இது வேற?
அப்படியெல்லாம் விட முடியாது.
அண்ணா
இன்னும் ஓசி முட்டி வந்து குத்துற காலில் சம்பளம் வாங்கல காலில் சொல்லு, சொல்லி ஆகணும்.
அப்படியா சொல்லித்தாகணுங்கிறேன். ஒரு பெண்ணாகப்பட ஒரு கற்பு கரசியாகப்பட்டவள் ஒருவரை மணக்க வேண்டும்.
சரி. ஆ
நீ ஐந்து கணவனை மணந்திருக்கிறாயே, எப்படி மான் கேட்கிற?
ஆமா. எப்படி?
அண்ணா எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
முன் ஜென்மத்தில், அதாவது நான் எப்படியாக பிறந்தேன்?
ஆ ஆ எப்படி?
நளாயினியாக பிறந்தேன்.
யாரு எப்படி?
நளாயினி.
நளாயினி.
ஆமா, நளையானாக பிறந்து மௌத்கல்ய முனிவரை திருமணம் செய்து கற்பு கரசியாக வாழ்ந்தேன்.
சரி. ஆ சரிம்மா. ஓ, கருப்பு
கரசியாக
ஒரு குஷ்ட தொழுங்காயாக இருந்த மௌத்திலே முனிவரிடம் பாராமல் அவருக்கு பணிவிட செய்தேன்.
ஆ சரிம்மா.
ஒரு ஒரு உண்ணுகின்ற உணவிலே தன் விரலாகப்பட்டது கிடந்த போதிலும் அதையும் பாராமல் அந்த உணவெல்லாம் உண்டேன்.
ஆ சரி.
இப்படி கற்பு கரசி இருக்கிற பொழுதுதான், அதாவது அவரிடத்துல இருக்கிற பொழுது ஒரு நாள் அதாவது அவர் மாண்டு மடிந்து விட்டார்.
ஆ ஆ சரி. ஆ ஓஹோ, மாண்டு மடிந்து விட்டான்.
அப்படி மாண்டு மடிந்து விட்டார்.
ஆ சரி.
அவரை காண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது
ஆ
என்ன செய்வது சொல்லி சிவனிடத்திலே தவம் செய்தேன்.
ஆ ஆ ஓ, சிவனிடத்துல.
அப்போ சிவன் சொன்னார், எனக்கு ஐந்து கண கணவர் வேண்டும், என் மன்னவர் வேண்டும் சொல்லி ஐந்து முறை தவம் செய்தேன் சிவன் சிவனை கோரி.
எப்படி? சரிம்மா.
அப்ப சிவன் சொன்னார், இந்த ஜென்மத்தில் கிடையாது, அடுத்த ஜென்மத்தில் உனக்கு ஐந்து கணவர் அமைவார் என்று சொல்லி சிவன் வரம் கொடுத்தார்.
ஆ ஆ சரி சரிம்மா.
நான் கேட்டது ஒரு கணவர், நீங்க ஐந்து கணவர் என்று சொன்னீர் என்று சொன்னேன்.
ஆமா. ஆ சரி.
இது நிச்சயமாக நடக்கும்னு சொன்னார். அந்த சிவன் கொடுத்த வரத்தால ஐந்து கணவரை இந்த ஜென்மத்தில் நான் மணந்திருக்கிறேன்.
வரத்துனால ஆ சரிம்மா.
ஆமா, அப்படி இருந்துட்டாலும்
அப்படியே இருந்துட்டோம் இருந்துட்டாலும் ஏதோ காரணம் உங்களை பெரிய மாமா தர்மர் அழைத்திருக்கிறார்.
அப்படியா?
சென்று பார்க்கலாமா? பார்க்கலாமா?